ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் குரூப் 2 படிச்சிட்ருப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு 7 to 8 ஹவர்ஸாவது நேரம் ஒதுக்குனா தான் இருக்கிற கொஞ்சம் டைமில் நம்மளால் ரிவிஷன் பண்ணிவிட்டு குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுற அளவுக்கு நம்மளால் கொஞ்சம் பண்ண முடியும். அதுவும் housewife எப்படி நம்ம இவ்வளோ நேரம் ஒதுக்குறது, டைம் மேனேஜ் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருப்பீங்க. எப்படி நேரம் ஒதுக்கி ஒரு நாளைக்கு ஒரு 7 to 8 hours படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லோரும் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபுல் சிலபஸ் நம்மளால் இருக்கிற டைமில் ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுற அளவுக்கு நம்ம 150 கன்ஃபார்மாக எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மைண்ட் செட் பண்ணிக்கிட்டு அதை முதல்ல ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தால் நீங்கள் ரிமைனிங் டாப்பிக்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழ் பார்க்கும்போது 100 கொஷின்ஸில் 70 to 80 questions போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வாங்க. ஏன்னா இப்போ குரூப் 4லேயே பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ்லாம் எங்கேருந்து கேட்டாங்கன்னே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. அதனால் நம்ம உடனே இந்த சொல்லாராய்ச்சி புக்கு, ஓலைச்சுவடிகள் அந்த மாதிரி இருக்கிற பிடிஎஃப்லாம் கலெக்ட் பண்ணி படிக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு வச்சுக்காம ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸில் இருக்கிற டாபிக் ஸ்கூல் புக்ஸில் 12th வரைக்கும் எங்கே இருக்குது, சிறப்பு தமிழில் எங்கே இருக்குது, அதை நம்ம கலெக்ட் பண்ணி படித்து முடிச்சுட்டு சிலபஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நிறையா சேனலில் நிறையா பிடிஎஃப் போடுறாங்க. இந்த குரூப் 4ல் இதில் தான் கொஷின்ஸ் வந்தது, இதில் அதை படித்தா போதும் அப்படிங்கிறதால நம்ம அதை ஃபஸ்ட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா திருப்பவும் அதிலிருந்தே கொஷின் கேட்பாங்க, நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அதனால் நம்ம சிலபஸ் டாபிக் புக்கில் இருக்கிறத முதல்ல முடிச்சிடலாம். இலக்கியம் பார்த்தீங்கன்னா 15 மார்க்கு கரெக்டாக 10th வரைக்கும் அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம இலக்கியம் 15க்கு 15 எடுக்கிற அளவுக்கு நம்ம கிளியராக நல்லா படித்து வச்சுக்கலாம். இலக்கணம் கான்செப்ட் வைஸ் நல்லா பார்த்துக்கலாம். அதுலேருந்து வர கொஷின்ஸ் கன்ஃபார்மாக போடுற அளவுக்கு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜிஎஸ் பார்க்கலாம். ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட் 6 பாலிட்டி, எக்கனாமி, தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸு அதை முதல்ல படிச்சுட்டு, ஏன்னா அதுக்கு நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க, நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதால அதில் சிலபஸ் வைஸ் பார்க்கலாம். சிலபஸ் வைஸ் அதில் என்னென்ன டாபிக் இருக்கோ அதை முதல்ல முடிங்க. சயின்ஸ் வேண்டாம், அதில் ஒன்லி 5 கொஷின்ஸ் தான் வரதால அதில் லாஸ்ட்டில் முக்கியமானது அமிலம், காரம், இந்த பிஹெச் வேல்யூ அந்த மாதிரி இருக்கிறத நம்ம லாஸ்ட் டைம் பார்த்துக்கிட்டா போதும். ஜியாகிரஃபி அதே மாதிரி தான், அதுலேருந்து ஒரு 5 கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க, அதில் இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். ஜிஎஸ் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு 10th ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாக முடிச்சிடுங்க. அதில் கிளியராக இருந்தாலே யூனிட் 6 ரிலேட்டடாகவும் அதிலே வந்துடும், ஐஎன்எம் வந்துடும். அதனால் நம்ம அதை ஃபஸ்ட்டு 10th ஹிஸ்ட்ரியில் இருக்கிற லெசன்ஸ் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதை கிளியராக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற சப்ஜெக்ட்டுக்கு போகலாம். குரூப் 2 டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுங்கிறதால 11th 12th இருக்க லெசன்ஸும் இம்பார்ட்டன்ஸ் தான், அதுலேருந்து கொஷின்ஸ் வரும். 10th முடிச்சுட்டு 11th 12th படிங்க. 10th இருக்க லெசன்ஸ் தான் கொஞ்சம் அதில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால் 10th முடிச்சிட்டாலே நம்ம ஈஸியாக 11th 12th cover பண்ணிடலாம். ஜிஎஸ் முடிச்சதுக்கப்புறம் மேக்ஸ் பார்க்கலாம். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் சம்ஸும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நல்லா போட்டு பார்த்தாலே போதும். மேக்ஸ் வந்து ஆப்டிடியூடும் இருக்குது, ரீசனிங்கும் இருக்குது. அதை நம்ம நிறைய சால்வ் பண்ணி பார்க்க பார்க்க தான் நம்மளால் அதை போட முடியும். மேக்ஸ் இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா தான் வந்தது, டைம் பத்தலைங்கிறதால நிறைய பேரால் கொஞ்சம் போட முடியல. அதனால் டைம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு பார்த்துக்கோங்க.
இப்போ எப்படி ஒரு நாளைக்கு 7 to 8 hours கொஞ்சம் நேரம் ஒதுக்கி படிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். மார்னிங் 4 to 6 AM பார்த்தீங்கன்னா ஒரு 2 hours spend பண்ணி நம்மளால் படிக்க முடியும். அடுத்து housewife இருக்கிறதால 6லேருந்து ஒரு 10 வரைக்குமே நமக்கு வேலை இருக்கும். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், சாப்பாடு செய்யணும், அவங்கள ஸ்கூலில் கூட்டு போய் விடணும், வீட்டில் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு ரிமைனிங் இருக்க காலையில் இருக்க வேலையெல்லாம் பார்க்கணும். அதனால் நம்ம 4 to 6 வந்து 2 hours spend பண்ண முடியும். அந்த 2 hours படிச்சுக்கலாம். அடுத்து 10 to 12 AM பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் உட்காந்து ஒரு 2 hours spend பண்ண முடியும். அடுத்து 12லேருந்து 2 மணிக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் மதியம் லஞ்ச் வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தனியாக லஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு மதியம் கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குன்றதால 12லேருந்து 2 மணி வரைக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஒரு 2 hours வந்து நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அடுத்து சாயந்தரம் 4 மணிக்கு அப்புறம் பசங்க வீட்டுக்கு வருவாங்க. அடுத்து அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கெலாம் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் ஈவினிங் இருக்க வீட்டில் இருக்க வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அதனால் ஒரு 4 to 6 வரைக்கும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு 6 to 7 வரைக்கும் ஒரு 1 hour வந்து நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அடுத்து 7லேருந்து ஒரு 9:30 வரைக்கும் நைட்டு டின்னர் ரெடி பண்ணணும். பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அவங்களுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 9:30 to 10:30 வரைக்கும் ஒரு 1 hour spend பண்ணி நம்ம படிச்சுட்டு 10:30க்கெலாம் படுத்துடலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளால் அடுத்த நாள் காலையில் 4 மணிக்கு எழுந்து திருப்பி படிக்க முடியும். இப்படி தான் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி படிச்சாகணும். இதில் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும், டைம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாற்றி படிச்சுக்கோங்க. எப்படியும் ஒரு நாளைக்கு 7 to 8 ஹவர்ஸாவது மினிமம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் ப்ரிலிம்ஸ் கொஞ்சம் கிளியர் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஷெடியூல் போட்டு படிச்சுக்கோங்க. இப்போ நிறையா பேர் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, நிறையா பேட்ச் எல்லாம் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில அகாடமிஸில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் இருக்குது. கிறிஷோபா, சாய்ஸ் அகாடமி அந்த மாதிரி அகாடமிலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே நல்லாவே இருக்குது. அதை யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி அவங்க கொடுக்குற ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் டைம் படி நீங்கள் படிச்சுட்டு வாங்க. ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டர்லேருந்து ஏதாவது ஒரு டைம் டேபிளை யூஸ் பண்ணி படிங்க. இதை படிச்சுட்டு அடுத்து வேறு ஒன்று படிக்கிறது அந்த மாதிரி பண்ண வேணாம். ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி அதில் கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி 1 டே 2 டேஸ் அந்த மாதிரி டிலே ஆனாலும் அதை நீங்கள் கரெக்டாக முடிச்சுட்டு வாங்க. அந்த மாதிரி முடித்தா மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். அடுத்து இன்னொருத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேறு ஒரு ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணுறது, அடுத்து பாதி படித்து முடிச்சுட்டு திருப்பி வேறு ஒன்றுக்கு போயிட்டு பண்ணுறது அந்த மாதிரி வேண்டாம். ஏதாவது ஒரு ஸ்டடி பிளானை யூஸ் பண்ணி அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ நமக்கு அந்தந்த யூனிட் கீழேயே கொடுத்ததால கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நிறையா கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பட்ஜெட் ரிலேட்டடாக படிச்சிடுங்க. மத்திய பட்ஜெட், மாநில பட்ஜெட் ரெண்டுமே படிச்சுட்டு அடுத்து ஸ்கீம்ஸ், தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிற ஸ்கீம்ஸ் நிறையா கேட்குறாங்க. இந்த கொஷின் இந்த இயர் குரூப் 4லேயும் கேட்டிருந்தாங்க. அதனால் தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிற நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அந்த ஸ்கீம்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பொருளாதார ஆய்வறிக்கைகள் இருக்கும். எக்கனாமிக் ரிலேட்டடாக எந்த இடத்துல இருக்குது, இந்தியா எந்த பிளேஸில் இருக்குது, தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குது, அந்த மாதிரி கொஷின்ஸ் நல்லா பார்த்துட்டு இதுக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் டைம் இருந்தால் ரிமைனிங்லாம் பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க.
அடுத்து இப்போது எலெக்ஷன் வேறு வரப்போகிறதால தேர்தல் ஆணையம் ரிலேட்டடாக கொஷின்ஸ் கேட்கவும் சான்ஸ் இருக்குது. எத்தனாவது தேர்தல், தற்போதைய தேர்தல் தலைவர், தேர்தல் ஆணையர் யார், அந்த மாதிரி கொஷின்ஸும் கேட்பாங்க. அதனால் அது ரிலேட்டடாகவும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி முதல்ல முக்கியமானது டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகிற கரண்ட் அஃபேர்ஸ் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிமைனிங்லாம் படிக்கலாம். 150 மார்க் வர அளவுக்கு கன்ஃபார்மாக கிளியராக படிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிமைனிங் படிங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.